அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்ரீலங்காவில் புதிய ஒரு வேலை திட்டம் ஆரம்பிச்சுக்கிறோம். என் ஃப்ரெண்ட் ஒன்று செய்கிறாரு. அவருக்கும் என்னால் என்ன முடிஞ்ச உதவிகளை நானும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் இல்லை, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்மார் அவங்கள்ட்ட சொல்லி, தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி என்னால் என் உதவிகளை அவருக்கு செஞ்சு கொடுக்குறேன். அவர் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்து ஃபீல்டில் 100க்கு 100% சரியான முறையில், ஒரு பிழை போகாமல் ஒரு சரியான முறையில் நேரடியாக போய்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறாரு. என்னென்னு கேட்டால், இந்த பள்ளிகளில் இமாமாகவும் மோயினாராகவும் கடமையாற்றக்கூடிய, கடமை புரியக்கூடிய எங்களோட சொந்தங்களுக்கு, அவங்க பள்ளிகளில் இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ், ஃபுல் டைம் அந்த பள்ளிகளை பார்த்து கொண்டு, தொழுது வச்சு கொண்டு, பிள்ளைகளை ஓதி கொடுத்து கொண்டு, எங்களோட மார்க்கத்துக்காக வேண்டி ஃபுல் டைம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு வருமானம் போதாது. தெரியும் தானே, எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பள்ளிகளில் எவ்வளோ சம்பளம், அதை வச்சு அவங்களுக்கு என்ன செய்ய இயலும் சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பள்ளிகளில் நிறைய கொஞ்சம் போதுமான அளவு சம்பளம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வீடு வாசல் கட்டிக்கொள்ள இயலாத நிலைமையில இருப்பாங்க. ஒரு வீடு வாசல் கட்டுறேன்டா இன்றைக்கு லேஸ் இல்லை. ஒரு பள்ளியில் இருந்து கொண்டு அதை செஞ்சு கொள்ள கஷ்டமாக இருக்கிறதுனால நாங்கள் மோதினாருக்கோ அதில் இமாமாக கடமை புரியருக்கோ வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு ஒரு எங்களால் முடிஞ்ச, பெரிய வீடு இல்லை, மாளிகை இல்லை, ஒரு காம்பரா, ஒரு ஹால், ஒரு டாய்லெட், அப்படி ஒரு சின்ன ஒரு வீட்டை கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டிய ஒரு முயற்சியை செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி வீடு வாசல் இல்லாதவங்க மட்டும், வீடு வாசல் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. வீடு வாசல் இல்லாமல் கூலிக்கு இருக்கக்கூடிய இமாம்மார்கள், மோதினார்கள், அவங்களுக்காக வேண்டி ஒரு முயற்சியை நாங்கள் செய்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோவை மோதினார்மார், இமாம்மாருக்கு போய் சேர்றதுக்காக வேண்டி ஷேர் பண்ணுங்க. அவங்க, நான் இதில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று போடுறேன். ஸ்ரீலங்காவில் என் ஃப்ரெண்ட், அவருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மூலமாக நீங்கள் கால் பண்ணி, அவரும் தொழிலில் வேலையில் இருக்கக்கூடியவர், அவருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அவர் உங்களை தொடர்பு கொண்டு உங்களோட நிலைமைகளை அறிஞ்சு உங்களுக்கு வீடு தேவை இருக்குதா, எந்த அளவுக்கு தேவை, உங்களுக்கு வீடு இல்லை, கூலிக்கு வீட்டில் இருக்கிறீங்க, கஷ்டமாக இருக்குன்னு அவர் அதுகளை பார்த்து உண்மையான இதுகளை இனங்கண்டு கட்டாயம் அவரால் முடிஞ்ச எங்களால் முடிஞ்ச இதுகளை நாங்கள் செஞ்சு தருவோம் இன்ஷா அல்லாஹ். இதுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய ஆட்கள், இந்த வேலை திட்டத்துக்கு பெரிய அளவில் பணமும் தேவைப்படும், பணமோ பொருளோ தேவைப்படும். அதுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்களும் அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்யலும். இது வந்து அவர் காசாக நீங்கள் அவருக்கு அனுப்ப தேவையில்லை, பொருட்களை வாங்கி கொடுக்கலும். அவர் காசு எடுக்கவும் மாட்டார். ஒரு கல் புளொக் கல் 500 1000 புளொக் கல் தேவைப்படும். அதில் ஒரு 100 கல்லை வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. சிமெந்தி பேக் 10 20 தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 10 பேக் சிமெந்தியை, ஒரு 5 பேக் சிமெந்தியை, குறைஞ்சது ஒரு பேக் சிமெந்தியை கூட உங்களால் வாங்கி கொடுத்து அதுக்கு உதவலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹ்.